நாள் ஒரு நல்ல நாள். என்னென்னு சொன்னால், பாண்டிருப்பை சேர்ந்த ஆறுமுகம் கந்தையா வேல்முருகு அவருடைய மனைவி அவரை அழைத்து வந்திருந்தார். அவர் வந்து இவரிடம் சென்று எனது வீட்டை காட்ட சொல்லியிருக்கிறார். ஆனால் வீட்டை காட்ட சொன்னபோது அவரை அழைத்து வந்தபோது எனக்கு இவரை முன்பின் தெரியாது. இருந்தாலும் புரோதன் யார் என்று அறிந்து கொண்டேன். அறிந்து கொண்டதில் இவருடைய தந்தை அச்சுவேலியும் தாய் மட்டக்களப்பும், அதேபோல் இவருடைய மனைவி களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவர். அந்த வகையிலே நான் முக்கியமாக நான் இடத்தில் பார்க்கின்ற போது இவர் அழைத்து வந்தவர் வந்து வேல்முருகு மாஸ்டர் ஆறுமுகம் கந்தையா வேல்முருகு, முன்னாள் தமிழர் விடுதலை கூட்டணியுடைய மாவட்ட அபிவிருத்தி சபை உறுப்பினர். அவரும் தற்போது எனது இல்லத்தில் தற்போது இருக்கிறார். ஆகவே இவர் லண்டனிலே 1985ஆம் ஆண்டு லண்டனுக்கு சென்றவர். இடையிடையே இலங்கைக்கு வந்து செல்வார். அந்த வகையில் இவரிடம் வந்து சில விடயங்களை பகிர்ந்து கொள்வோம் என நினைக்கின்றேன். அந்த வகையிலே உங்களுடைய பெயர்?
என்னுடைய பேர் சிவஞான சுந்தரம் தயாபரன்.
சிவஞான சுந்தரம் தயாபரன். நீங்கள் லண்டனில் வாழ்ந்த நீங்கள் 1985ஆம் ஆண்டு மிகவும் இக்கட்டான கால பகுதியில் இலங்கையிலிருந்து போயிருக்கீங்க. ஆகவே அன்றும் இன்றும் என்கின்ற போது அன்றும் இன்றிலே எதையும் விட்டு சொல்லாமல் தட்டி செல்லாமல் என்ன அன்றும் இன்றும் என்ன என்று பதிலளிக்கின்றீர்கள்?
அன்றைய அரசியலை பொறுத்தவரையில் கொஞ்சம் ஒரு இந்த நியாயமில்லாத அரசியல் இருந்தது. ஆனால் இப்பொழுது கடமையில் இருக்கும் ஜனாதிபதி அவர்களின் கொள்கை வந்து ஒரு நேர்மையான கொள்கை, ஒரு நியாயமான கொள்கை. அவர் எப்பொழுதும் சொல்வதைத்தான் செய்கிறார், செய்கிறதைத்தான் சொல்லுவார். ஆனபடியாக அவர் நான் நினைக்கிறேன், அவர்கள் கொள்கையை நாங்கள் எல்லாம் கடைப்பிடித்து பின்பற்றணும் என்று சொன்னால் நல்ல ஒரு நிலைமைக்கு இந்த நாடு முன்னேறி செல்லும்.
நீங்கள் 1985ஆம் ஆண்டில் லண்டனுக்கு போனீங்க.
ஓ
இங்கேருந்து நீங்கள் இக்கட்டான காலகட்டத்திலாம் போயிருக்கீங்க. 1985ஆம்ன்றது மிகவும் முக்கியமான காலம் இங்கே.
ஓ
அவ்வாறு போயிட்டு நீங்கள் திடீரென்று இப்படி சொல்கிறீங்க வந்து இப்போ அனுரகுமார திசாநாயக்கா, நீங்கள் எல்லா இப்போ பல விடயங்களை கண்டிருப்பீங்க. திடீரென்று சொல்கிறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, நான் லண்டனில் இருக்கக்குள்ளே நான் பார்க்குறேன், நியூஸ் எல்லாம் பார்க்குறேன். நான் அப்பப்போ நடக்கிற அரசியல் வேடிக்கைகளை கவனித்து வந்திருக்கிறேன். அதோடு நாங்கள் இப்போ ஒத்து செய்து பார்க்கக்குள்ள இவர கொள்கை சரியான நியாயமாக தான் இருக்குது.
கொள்கை நியாயமாக இருக்குது. கொள்கை நியாயம் மட்டும் என்னதை சொல்கிறீங்க?
அவர் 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 பேச்சு, அவர் அவர் சொல்கிறதெல்லாம், அவர் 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 என்ன செய்ய போகிறார், எப்படி செய்ய போகிறார், எல்லாம் பிளான் பண்ணி செய்கிறார். ஒரு ஒரு நியாயம் இருக்குது, ஒரு தர்மம் இருக்குது அவர் பேச்சில்.
ஆகவே அவரோட பேச்சியில் வந்து நியாயம் இருக்குது, கம்பீரம் இருக்குது, தர்மம் இருக்குது. சொன்னதை செய்கிறார், செய்கிறத சொல்கிறார்.
சொல்லுவார்.
ஆகவே இதன் ஊடாக விமோசனம் கிடைக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
கட்டாயம் கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும்.
விமோசனம் விமோசனம் கட்டாயம் கிடைக்கும்.
விமர்சனம் ஒன்றும் இல்லை, நாடு ஒரு நல்ல ஒரு பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கு.
விமோசனம் இல்லை, நாடு ஒரு நல்ல நிலையில் போய் போகும்.
ஓ ஏற்கனவே விமர்சனம் அடைஞ்சது, சில சில பிரச்சனையால் கொஞ்சம் கஷ்டப்பட்ட இலங்கை. பட் இனிமேல் நல்ல ஒரு பாதையில் நோக்கி நகருது.
ஆகவே குறுகிய இந்த நேர்காணல் என்றாலும் திடீரென இவ்விடத்தில் வந்திருந்தார். ஆகவே தேவரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தவனாக இவர் அழைத்து வந்த வேல்முரு மாஸ்டர், அதாவது பாண்டிருப்பைச் சேர்ந்த வேல்முரு மாஸ்டர் என்று சொன்னால் மிகவும் பிரபல்யமான ஒருவர் அந்த காலத்தில். இவருடைய தற்போது இருக்கின்ற இவனுடைய தம்பி தான் செல்வான்னு சொல்லுவாங்க, சின்னேஸ்வரன். அது மாதிரி இன்னும் இருவர் இருக்காங்க, பெரியீஸ்வரன், செல்வா, சின்னேஸ்வரன், பெரியீஸ்வரன், செல்வான்ற மூவர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு 3 பெண் குழந்தைகள். அந்த காலத்திலே அவர் மிகவும் கவனம் செலுத்தியது இவர்களை அல்ல. அதாவது அந்த பெண் குழந்தைகள் 3 பேருக்குமே முன்னாலே தமிழ் என்கின்ற பெயரை வைத்து தமிழ்ச்செல்வி, தமிழ்வாணி, தமிழினி என்று பேருமிட்டிருந்தார். மாவட்ட அபிவிருத்தி சபையிலே முதலாவது தரமாக போட்டியிட்டு அம்பாறை மாவட்டத்திலே காரைதீவைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி சேமனும் தமிழர் விடுதலை கூட்டணியிலே வேல்முரு மாஸ்டரும் தெரிவு செய்திருந்தார். அது மாத்திரமில்லை, எனக்கு இப்போ ஞாபகம், அது நான் நினைக்கிறேன் 1983ஆம் ஆண்டா, 84ஆம் ஆண்டு, 1984ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே உதயசூரியன் கொடி பறக்க ஹில்மன் மின்ஸ் கார்லி, அந்த ஹில்மன் மின்ஸ் பார் கூட அவருடைய சகோதரன் என்ன ராஜலிங்கம் பத்தர், அவர் தான் வாங்கி கொடுத்தவர். எனக்கு நல்ல ஞாபகம். அது மீது பாரிய சமூக சேவையை செய்தவர். அது மாத்திரமில்லை, ஒரு தடவை படையினரால் தாடி மயிரும் பிடுங்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருந்தார். அந்த விடயங்கள். ஆக அது மாத்திரமில்லை, ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால், இன்று அவர் உயிரோடு இருந்திருந்தால் அவர்தான் தமிழரசுக் கட்சியின் தலைவர். எனக்கு அந்த ஞாபகம், மாவை சேனாதிராஜா அவர்கள் அவருடைய வீட்டுக்கு வந்து, மாவை சேனாதிராஜா மட்டுமல்ல, அமிர்தலிங்கம், மங்கையர்க்கரசி அமிர்தலிங்கம், சிவசிதம்பரம் தங்கத்துரை, அதே போன்று இராஜதுரை, அதே போன்று யாழ்ப்பாணம் யோகேஸ்வரன் போன்றோரெல்லாம், பன்னீர்செல்வம் எல்லோருமே வருவார்கள். அந்த காலத்தில் ஒரே ஒரு பத்திரிகை நிருபர் இருந்தார். அவர் கல்முனையைச் சேர்ந்த அருட்பிரகாசம். அவர் அடிக்கடி வந்திருப்பார். ஆகவே நாங்கள் இவர்களுடைய இல்லத்திலே இருந்திருக்கிறேன். இவருடைய தம்பி முத்துலிங்கம் கணேஸ்வரன் செல்வாவுடன். அந்த வகையிலே மிகவும் ஒரு புகழ் பூத்த ஒரு மனிதன் இருந்தாலும் கூட தமிழ், தமிழ் தேசியம், தமிழ் உணர்வு என்று கதைக்கிற நம்மவர்கள் இவருக்கு இன்னும் ஒரு சிலை வைக்கவில்லை என்பதுதான் எனது மனத்தாபம். மாறி மாறி வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாறி மாறி வந்த மாகாண சபை உறுப்பினர்கள், தமிழ் தேசியம் கதைத்தீர்கள், தமிழ் உணர்வு கதைத்தீர்கள். தமிழ் உணர்வு எங்கிருந்து உருவாகியது? அது பாண்டிருப்பு கிராமத்திலிருந்து உருவாகியது, இவர்களுடைய வீட்டிலிருந்து உருவாகியது. அவ்வாறு இருந்தும் கூட அவருக்கு சிலை வைக்கவில்லை என்கின்ற அந்த மனத்தாபமான செய்தியை நான் கூறி வைப்பதுடன், இனிவரும் காலத்திலாவது அவருக்கு சிலை வைப்பதற்கு நீங்கள் முன்று உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால், தற்போது தெரிவு செய்யப்பட்டுள்ள தமிழரசு கட்சியினுடைய சார்பில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற 8 பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு தேசிய பட்டியல் உட்பட, அதிலே நம்மவர்கள் மேலூர் மாஸ்டரை அறிந்த ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள், அதே போன்று ஸ்ரீநாத்தும் அவருடைய மாமா கல்முனை, ஆகவே அவருக்கு நன்றாக தெரியும். அதே போன்று அம்பாறை மாவட்டத்திலே கோடீஸ்வரன், ஆகவே எல்லாம் தெரிவு செய்யப்பட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட அனைவரும் சேர்ந்து இந்த வேல்முருகு மாஸ்டருக்கு ஒரு சிலை வைப்பீர்களாக இருந்தால், அந்த சிலையே உங்களுக்கு எதிர்காலத்தில் உங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்கு மேலும் உறுதுணை புரியும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.